இன்றைக்கி வீடியோவில் காளான் பிரியாணி பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம மட்டன் பிரியாணியோட டேஸ்ட்டாக செய்யலான்னு பிளான் பண்ணி செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஆக்சுவலாக அது நல்லா
இது உங்கள் Manam Virumbuthey YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது மிக்சி ஜார் சின்னதை எடுத்துகிட்டு அதை ரெண்டு மட்டும் கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் மட்டும் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே காளான் எடுத்துக்கலாம். காளானை நம்ம வந்து சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, கட் பண்ணியாச்சு.
இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம
அதில் நம்ம கட் பண்ணி வச்ச காளான் போட்டுக்கிட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, புதினா கொத்தமல்லி தழை பேஸ்ட்டு, அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் கறி மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
பண்ணிக்கலாம்.
ஸோ எதுக்காக அப்படின்னா இந்த வந்து டேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம அதை ஊற வச்சிடணும்.
ஆக்சுவலாக அது நல்லா
இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வாங்க ஆனியன் ரைத்தா பண்ணலாம். தயிர் கொஞ்சம் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் ஆட் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணுறோம். லைட்டாக சால்ட் அது போட்டு மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து வச்சிடலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க பிரியாணிக்கு என்ன தேவை அப்படின்னா புதினா தழை, கொத்தமல்லி தழை, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் குடமிளகாய் அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்துக்கலாம். தயிர் கொஞ்சம், எலுமிச்சம்பழம் 1, நம்ம பிரியாணி இலை, கிராம்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்தாச்சு. அப்புறம் நம்ம பிரியாணி இலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க.
So நல்லா வதங்கணும். அதாவது அந்த நல்லெண்ணெயிலேயே பெரிய வெங்காயம் வந்து நல்லா செந்நிறமாக வந்துடணும். பொதுவாக பிரியாணி டேஸ்ட்டாக வரத்துக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்றும் நம்ம வந்து அந்த டைமிங் கொடுக்கணும், வேகிற டைமிங் கொடுக்கணும். உடனுடனே போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வராது. ஆனியன் நல்லா செந்நிறமாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே கொஞ்சம் அனல் கம்மி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு அதை நல்லா வேக விடுங்க. இதில் தான் அந்த ஃப்ளேவரே நமக்கு எடுத்து கொடுக்கும். நல்லா வெந்துடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்த காளான் மிக்ஸ் பண்ணி வச்சு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காளான் எடுத்துக்கோங்க. காளான் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். காளானோட எசன்ஸும் நம்ம ஆல்ரெடி இருக்கிறதும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகும்போது காளான் நல்லா அந்த டேஸ்ட் இறங்கிடும். அப்புறம் புதினா தழை, கொத்தமல்லி தழை ரெண்டை போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றும் டைம் கொடுங்க. டைம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. ஸோ இது நமக்கு நியர் மட்டன் மாதிரி வரணும்ல, கொஞ்சம் கறி மசாலா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சமாக மட்டன், அப்புறம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சால்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேகட்டும். பச்சை மிளகா போட்டுக்கலாம், தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் தான் வந்து நமக்கு காளான் வந்து மசாலே வேகும்போது காளான் டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா நமக்கு.
2 tumbler அரிசி எடுத்துருக்கேங்க. அதனால் 4 டம்ளர் 2 மடங்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ அந்த கொதிக்கும் போதே ஓரளவுக்கு காளான் வெந்துடும் நமக்கு இதுலேயே. வெந்ததுக்கப்புறம் அரிசி ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம். ஸோ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொதி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் மட்டும் வேக விடுங்க, ஏன்னா விசில் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். குடமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்லேயே போட்டால் அது இருக்கிறதே தெரியாமல் போய்டும், கரைஞ்சிரும். ஸோ லாஸ்ட்டில் நம்ம வச்சோம்னா தான் அது இருக்கிற இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் வாசத்துக்கு. ஸோ இப்போ குக்கர் போட்டுடலாம். ஒரு 2 விசில் மட்டும் விடுங்க. அனல் அதிகம் வைக்காமல் ஒரு மீடியமாக வச்சு 2 விசில் விடுங்க. நல்லா ரைஸ் நல்லா வெந்துடும். ஸோ ஓப்பன் பண்ணலாம் வாங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ரைஸ் பாருங்கள், அப்படியே தனித்தனியாக வந்திருக்கு கரெக்டாக. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். பிரியாணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாக வேறு மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தாங்க பாருங்கள். மட்டன் பிரியாணியே கண்டிப்பாக தோற்றுருங்க. ஏன்னா நான் சாப்பிட்டு பார்த்தேன், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் செஞ்சதுனாலன்னு சொல்லலை, உண்மையாகவே நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக Manam Virumbuthey YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.